அன்பின் காதலுக்கும் அறியாத காதலுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கும் ஒரு இளைஞன், அவன் பீச் ரோட்டில் மெரினாவை தாண்டி காரில் வந்து கொண்டிருக்கிறார். வரும்பொழுது எதிரில் ஒரு ஆங்கிலோ இந்தியன் மிஸ் பிள்ளைங்களை வைத்துக்கொண்டு கிராஸ் பண்ணி குறுக்கே செல்லும் பொழுது ஒரு இருசக்கர வாகனம் அந்த பிள்ளைகளை டச் பண்ணிவிட்டது. அதில் அந்த பிள்ளை விழுந்தவுடன் காரில் வந்த I T company இளைஞன் திபுதிபு என்று ஓடிப்போய் அந்த பிள்ளையை தூக்கி ஆறுதல் சொல்லி பள்ளி வாசலில் உள்ளே அனுப்பி வைத்தான். பிறகு என்ன நடந்திருக்கும்? இந்த I T company இளைஞன் அந்த ஆங்கிலியன் மிஸ்ஸை ஒரு அழகான லுக்கு விடுகிறார். அங்கேயே இவர்களுக்கு சின்ன ஒரு love மூமெண்ட் கிரியேட் ஆகிவிட்டது. இவன் ஆபீஸ் முடிந்து ரிட்டர்ன் வரும்பொழுது அந்த பள்ளியில் உள்ளே நுழைகிறான். நுழைந்தவுடன் அந்த ஆங்கிலியன் மிஸ்ஸை பார்க்கிறான். பார்த்தவுடன் என்னாச்சுங்க அந்த பிள்ளைக்கு என்று கேட்கிறான். அவள் சொல்கிறாள், is good, very fine, thank you அப்படின்னு சொல்கிறாள். இவர்கள் இருவரும் காதலராக மாறிவிடுகிறார்கள். பீச்சில் சந்திப்பது, ரெஸ்டாரண்ட் போவது, பார்க் போவது, இது மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இவர்கள் இரண்டு பேருக்கும். ஒரு நாள் இவர்கள் இரண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுகிறார்கள். அப்பொழுது அவள் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறாள், இவன் தடுத்து கொண்டே இருக்கிறான். இது இது போல் அங்கங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு இவன் கேட்கிறான், நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று. அவள் அதிர்ச்சியுடன் பார்க்கிறாள். அப்பொழுதும் அவள் ஏதோ சொல்ல வருகிறாள், இவன் தடுத்து கொண்டே இருக்கிறான். கடைசியில் ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்து கொள்கிறார்கள். அப்பொழுதும் அவள் ஏதோ சொல்ல வருகிறாள், இவன் தடுத்து கொண்டே இருக்கிறான். எல்லாம் எனக்கு தெரியும், நான் உங்களைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று. ஆஹா, என்ன ஒரு அருமை! அப்பொழுது திருமணமாகி வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்தவுடன் அந்த பெண் இவன் அம்மாவை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள். பிறகு இவர்களுக்கு அன்னைக்கு முதலிரவு. அப்பொழுது பெட்ரூமுக்கு செல்கிறார்கள். அங்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இவள் சொல்ல வருகிறாள். இவன் அவள் கையை பிடித்து, ஹலோ ஜெனிஃபர், நீ ஒரு thirunangai என்று எனக்கு முன்பே தெரியும். ஏனென்றால் எங்கள் அம்மாவும் ஒரு thirunangai தான், என்னை தத்தெடுத்து வளர்த்தார்கள். ஆதலால் நான் திருநங்கையை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று முடிவெடுத்தேன். ஓகேவா? இது வரைக்கும் கேட்டிங்களா? கட் பண்ணால், ஐயோ நீங்கள் என்னை திருமணம் செய்து கொண்டால் நம்மளுக்கு குழந்தை இருக்காதே என்று வருத்தப்படுகிறாள். Don't worry, குழந்தை கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி மறுநாள் காலையில் அநாதர் ஆசிரமத்தில் அங்கிருந்து ஒரு பிள்ளையை தத்தெடுக்கிறார்கள். இதுதாங்க கதை. ஆனா பாருங்க, இந்த thirunangai கேரிங் ஆகி குழந்தை பெறுகிறாள் அப்படின்ற ஒரு கான்செப்டை ஒரு ஷார்ட் ஃபிலிமாக கொண்டு வர போறேங்க. அதுதாங்க இந்த கதை. ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம் விரைவில் எதிர்பாருங்கள் எங்கள் யூடியூப் சேனலில்.